ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு மாநகராட்சியில் வந்து புதிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், எனி டிகிரி, தேர்வு இல்லை, கட்டணம் இல்லாமல் கட்டணம் இல்லை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அரசு வேலைங்க. இந்த ஜாப்பை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறது இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ பார்க்கலாம் அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் கிளிக் பண்ணினா இங்கே வந்துடும், உங்களுக்கு கொண்டு வந்துடும் டைரெக்டாக. இந்த இடத்துல ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாபோட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னும் கீழே ஸ்வைப் பண்ணி போனால் அந்த ஜாப் ரிலேட்டடாக இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ சேலரி இருக்குது, என்னென்ன ஜாபுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் கொஞ்சம் கீழே வந்து அந்த இடத்துல உங்களுக்கு போஸ்ட் அட்ரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த அட்ரஸும் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இப்போ கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார்மோ இல்லை பிடிஎஃபோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆயிரும். இந்த டவுன்லோட் பிடிஎஃப் வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேஜஸ் இருக்குது. எங்கேயும் இவங்களை ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்தையும் கொடுத்துருக்காங்க. இவங்க என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பாருங்க. இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அங்கே ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேன்பா, பாய்.